விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். அங்க லட்சணம், சாமுத்ரிகா லட்சணம் சிறந்த கலை. ஒருவரை பார்த்து அவருடைய ஞானம், இன்னும் பல விஷயங்களை தெளிவாக சொல்ல முடிந்த ஒரு கலை அங்க லட்சண கலை, சாமுத்ரிகா லட்சணம். இந்த நிகழ்காலத்தில் உணவு முறை மாற்றத்தால் கொழுப்புகள் ஆங்கேங்கே சென்று அடைத்து கொள்கின்ற காரணத்தால் சில மாற்றங்கள் இருக்கிறது. இருப்பினும் இந்த கலை ஒப்பற்ற ஒரு கலை. தளவாய் அரியநாதர் என்பவர் ஒரு மன்னனை போர்க்களத்தில் காப்பாற்றிய காரணத்திற்காக ஒரு குறுநில மன்னனாக ஆக்கப்பட்டார். அவர் சின்ன வயதாக இருக்கும்போது ஒரு வேதியர் இவரை பார்த்து, நீ பின்னால் அரசனாவாய் என்று சொல்லி அது அப்படியே நடந்து பிற்காலத்தில் அந்த வேதியர் அவரிடம் சென்று ஒரு ஊரையே தானமாக பெற்றார் என்பது வரலாறு. ஆக இந்த கலை முன்பே இருந்த ஒப்பற்ற ஒரு கலை. இதில் கண்கள், மூக்கு, உதடு, தாடை இப்படி பல விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கும் கருத்துகள் நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது நூற்றுக்கு நூறு சரியாக இருக்கும். உதாரணம், ஒருவருக்கு இந்த தாடை பெரிதாக இருந்தால் வீரம் அதிகம், வீரம் அதிகம். தாடை ஒட்டி இருந்தால் கோழைத்தனம் அதிகம். காது பெரிதாக இருந்தால் ஆயுள் அதிகம். இந்த காதின் கடைசி பகுதி சற்று அகலமாக தொங்கியது போல் இருந்தால் ஞானம். இப்படி பல விஷயங்கள் வருகின்றன. இன்று நாம் பார்க்க இருக்கும் ஒரு கருத்து, ஒரு விஷயம். ஒரு நாட்டுப்புறத்திலே ஒரு பழமொழி உண்டு, கூடிய புருவம் குடி கெடுக்கும். ஒருவருக்கு இந்த இரண்டு புருவம் கூடியிருந்தால் குடி கெட்டு போகும், குடும்பத்திற்கு ஆகாது என்ற ஒரு கருத்து இருக்கிறது. அது தவறு. அப்படி என்றால் கூடிய புருவம் குழந்தையை கொடுக்கும்.
நான் சொல்லுகின்ற பல கருத்துக்கள் நீங்கள் வெளியில் பார்க்கும்போது அநேகமாக எண்பது சதவிகிதம் சரியாக இருக்கும். இவ்வளவு உறுதியாக நான் சொல்வதற்கு காரணம், ஏற்கனவே பல முறை இதுபோல் பார்த்த அனுபவம் எனக்கு இருப்பதால். கூடிய புருவம் குழந்தையை கொடுக்கும். இப்பொழுது ஒரு நபர், கூடிய புருவம் உள்ள ஒரு நபர் திருமணம் ஆகிறது. அடுத்த வருடம் அவருக்கு குழந்தை இருக்கும். இது ஏன்? இப்பொழுது சற்று விஞ்ஞானத்திற்கு வருவோம். நம்முடைய இடுப்பின் கீழே, குதத்திற்கு மேலே, அந்த முதுகெலும்பு முடியும் இடத்திலே ஓஜஸ் என்று சொல்லுவார்கள். குண்டலினி சக்தியை ஏற்றுவது என்று யோகத்தில் வரும். அந்த சக்தி கீழே இருந்தால், அதே இடத்தில் இருந்தால் குழந்தை பிறப்பு அதிகமாகும். அது மேலே ஏற ஏற, ஒவ்வொரு வாசலாக ஏற ஏற, இங்கே ஆஜை என்று சொல்வாங்க, இங்கே இதெல்லாம் வரும்போது அந்த குழந்தை பிறப்பு குறையும். அந்த வெப்பம் வருகின்ற காரணத்தால், இந்த நடுப்புருவத்துக்கு வருகின்ற காரணத்தால் அதை சுற்றியுள்ள இடங்களில் முடி இருக்காது அந்த உஷ்ணத்தால். இது விஞ்ஞானம், யோகம் சொல்லும் ஒரு விஞ்ஞானம். எது எப்படியோ, ஒருவேளை இதில் ஏதேனும் மாற்றம் இருக்கலாம், எப்படியோ. ஆனால் கூடிய புருவம் குழந்தையை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. எனவே யாருக்கேனும் புருவம் கூடியிருந்தால் அவர்கள் கவலைப்பட வேண்டாம். அன்பர்களே, அங்க சாஸ்திரத்துடைய ஒரு விஷயத்தை பார்த்தோம். வரும் நாட்களில் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இப்போது மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.